ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், வணக்கம். Welcome back to my channel. நீங்கள் இது வரைக்கும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்த்துட்டு இருந்தீங்க அப்படின்னா சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பாருங்கள். கூடவே இருக்கிற பெல் பட்டனையும் ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. இப்போ நம்ம கதைக்குள்ளே போயிடலாம். அகிலன் பக்கத்து ஊரில் புதியதாக திறக்கப்பட்ட ரிலையன்ஸ் ஸ்மார்ட் பாயிண்ட் ஒன்றில் மேனேஜராக வேலை பார்த்து வருகிறான். வேலை முடிந்து வீட்டுக்கு செல்ல இரவு ரொம்ப நேரம் ஆகிவிடும். 10 மணிக்கு பிறகு அந்த பகுதியில் பேருந்து கிடைப்பது கொஞ்சம் சிரமம் என்பதால் அவன் பேருந்துக்காக காத்திருக்காமல் தினமும் ஆட்டோவிலேயே வீட்டுக்கு சென்று விடுவான். அன்றும் அதுபோல அகிலன் வேலைக்கு சென்றுவிட்டு ஆட்டோவில் வீட்டுக்கு வந்து வந்து கொண்டிருந்தான். மெயின் ரோடு முடிந்து தென்னை மரங்கள் அடர்ந்திருந்த ஒற்றையடி பாதை ஒன்று தொடங்கும் இடத்தில் வந்ததும் ஆட்டோ நின்றுவிட்டது. என்னனே இங்கேயே நிறுத்திட்டீங்க? என் வீட்டுக்கு இன்னும் உள்ள ரொம்ப தூரம் போகணும். தம்பி, இதுக்கு மேல ஆட்டோ ஒரு அடி கூட நகராது, நீ இங்கேயே இறங்கிடு. இல்லைண்ணே, ஆட்டோ வீடு வரைக்கும் போகும். ராத்திரி நேரத்துல நீங்க இப்படி பாதி வழியிலே இறக்கி விட்டுட்டீங்கன்னா வீடு வரைக்கும் நான் நடந்தே போகணுமா என்று அகிலன் கேட்க, இதோ பாரு தம்பி, ஆட்டோ உள்ள வந்துச்சுன்னா திருப்புறதுக்கு ரொம்ப சிரமப்படணும். அதனால நீ இங்கேயே இறங்கிடு, அவ்வளோதான். அகிலன் எவ்வளவு சொல்லியும் அந்த ஆட்டோக்காரர் அவன் பேச்சை கேட்பதாக இல்லை. இதற்கு மேல் பேசி எதுவும் ஆகப் போவதில்லை என்ற சலிப்பில் முணுமுணுத்து கொண்டு பாக்கெட்டில் இருந்து 100 ரூபாய் எடுத்து ஆட்டோக்காரனின் முகத்திற்கு நேராக நீட்டினான். என்ன தம்பி 100 ரூபாய் நீட்டுற? ஆட்டோக்காரர் சிரித்தார். நைட் சவாரிக்கு டபுள் சார்ஜ்னு தெரியாதா உனக்கு? பாதி வழியில இறக்கி விட்டதுக்கு இந்த 100 ரூபாயே உங்களுக்கு அதிகம்தான், வாங்கிக்கோங்க. நிலைமை புரியாம பேசாத தம்பி. இந்த ரூட்ல ஏன் 10 மணிக்கு மேல பஸ் வர்றதில்லைன்னு உனக்கு தெரியுமா? ஏன் என்று கேட்பது போல அகிலன் ஆட்டோக்காரரின் முகத்தை பார்த்தான். பார்க்கறதுக்கு உள்ளூர்காரன் மாதிரி இருக்க உனக்கு இந்த ஊர்ல நடந்த எதுவுமே தெரியாதா? அது சரி, அந்த கதை தெரிஞ்சா நீ இந்த நேரம் இவ்வளோ தைரியமா இங்க நின்னுட்டு இருப்பியா? ஏதோ சொல்ல வந்தவர் பாதியிலேயே நிறுத்திட்டு ஆட்டோவில் வைத்திருந்த துர்க்கை அம்மன் படத்தை தொட்டு வணங்கிவிட்டு ஆட்டோவை ஸ்டார்ட் செய்தார். போன மாதம் வீசிய புயலில் அந்த பகுதியில் உள்ள மின்கம்பங்கள் மீது மரங்கள் சரிந்து விழுந்ததில் பெயருக்கு என இருந்த 2 தெருவிளக்கும் பழுதாகி போய்விட்டது. மின் வாரியத்தின் மறு சீரமைப்பு பணிகள் அனைத்தும் ஆமை வேகத்தில் நடந்து கொண்டிருந்தது. எவ்வளவு முறை அழைத்து பேசினாலும் அங்கிருந்து வருவது ஒரே பதில்தான். உங்க ஊர்ல மட்டும்தான் புயல் வந்துச்சா? மாவட்டம் முழுக்க இதே நிலைமைதான். ஒவ்வொரு இடமா தான் சரி பண்ண முடியும். நாங்களும் மனுஷங்க தான். ஏன் எங்க நிலைமையை யாரும் புரிஞ்சுக்க மாட்டேங்கிறீங்க? மின் வாரியத்தின் அலட்சியத்தால் தெருவிளக்குகளை சரி செய்யும் பணியில் காலதாமதமானது. அகிலன் செல்போனில் டார்ச் லைட்டை ஆன் செய்துவிட்டு வீட்டை நோக்கி நடக்க ஆரம்பித்தான். அவனுடைய கையில் இருந்த செல்போன் வெளிச்சம் விழும் குறிப்பிட்ட கொஞ்சம் இடத்தை தவிர மீதமிருந்த இடம் முழுவதையும் அடர்ந்த இருள் ஆக்கிரமித்திருந்தது. இரண்டு பக்கமும் செடிகள் ஒன்றோட ஒன்று நன்றாக நெருங்கி அடர்த்தியாக வளர்ந்திருந்தது. செடிகளுக்கு நடுவில் இருந்து வரும் இரவில் மட்டுமே கேட்கக்கூடிய சில வினோத சத்தங்கள் அகிலனின் மனதில் லேசான பயத்தை ஏற்படுத்தியது. பயத்தில் அவனுடைய மனதில் ஏதேதோ எண்ணங்கள் ஒன்றன் பின் ஒன்றாக வந்து போக தொடங்கியது.
கடைசியாக அகிலனுக்கு ஆட்டோக்காரர் பேசியது ஞாபகம் வந்தது. அந்த ஆட்டோக்காரர் எதையோ சொல்ல வந்துவிட்டு சொல்லாமலே போய்விட்டாரே. நம்ம ஊர்ல நமக்கு தெரியாம அப்படி என்ன நடந்தது? ராத்திரி நேரத்துல இந்த வழியா வராதேன்னு அம்மா அடிக்கடி சொல்றதுக்கும் ஆட்டோக்காரர் சொல்ல வந்த கதைக்கும் ஏதாவது சம்பந்தம் இருக்குமா? அகிலன் யோசித்து கொண்டே நடந்தான். அகிலன் நடந்து வந்து கொண்டிருந்த பாதை ஆள் நடமாட்டம் எதுவும் இல்லாமல் வெறிச்சோடி போய் சூனியமாக இருந்தது. உயர்ந்து வளர்ந்த இலைகள் எல்லாம் பட்டுப்போன ஒரு ஆலமரத்தில் நூற்றுக்கணக்கான வௌவால்கள் கூட்டமாக தொங்கிக் கொண்டும் வானில் வட்டமடித்துக் கொண்டும் சத்தம் எழுப்பி கொண்டிருந்தது. பகல் நேரங்களில் அமைதியாக தொங்கிக் கொண்டிருக்கும் வௌவால்கள் இரவு நேரங்களில் ஏன் இப்படி சத்தம் போட்டு பயமுறுத்துகிறது? வௌவால்களின் நாரசமான அந்த சத்தம் அகிலனின் மனதில் இருந்த பயத்தை மேலும் மேலும் அதிகப்படுத்தியது. திரும்பி பார்க்காமல் நடந்துவிட வேண்டும் என்று பல முறை மனதுக்குள் நினைத்து கொண்டாலும் அவனையும் அறியாமல் அவனுடைய கண்கள் வௌவால் மரத்தின் பக்கம் திரும்பி பார்த்தது. அடுத்த கணமே பார்வையை அதிலிருந்து விலக்கிவிட்டான். வௌவால் மரத்தில் இருந்த ஒரு பார்வையை திருப்பிய அகிலனின் கண்கள் இரண்டும் பயத்தில் அகலமாக விரிந்தது. மரத்தின் அருகில் யாரோ ஒரு ஆள் நிற்பது போல இருந்தது. இந்த நேரத்தில் யாராவது இங்கே நிற்பார்களா? அதுவும் தனியாக. அகிலனுக்கு பயத்தில் வியர்த்து வழிந்தது. இதயம் 2 மடங்கு வேகமாக படபடக்க தொடங்கியது. கால்கள் தானாகவே வேகமாக நடக்க தொடங்கியது. அது பேயா? ஆமா, பேய்தான். நிச்சயமா அது பேய்தான். அகிலன் தன் கழுத்தில் கிடந்த ஜெபமாலையை இறுக்கமாக பிடித்து கொண்டான். மரத்தின் அருகில் தெரிந்த அந்த உருவம் நிச்சயமாக பேய்தான் என்று அவன் உறுதியாக நம்பினான். திடீரென யாரோ அவனை பின்தொடர்ந்து வருவது போல ஒரு உள்ளுணர்வு அகிலனுக்கு. இதற்கு மேல் நடந்து செல்வதற்கு தைரியம் இல்லை. இனிமே இந்த பக்கம் வரவே கூடாது என்ற முடிவோடு கடவுளை மனதில் நினைத்து கொண்டு திரும்பி பார்க்காமல் ஓடினான். இப்போது பின்னால் காலடி சத்தம் பலமாக கேட்டது. துரத்தி கொண்டு வருகிறதா? கடவுளே! மூச்சிறைக்க ஓடி ஓடி வீட்டிற்கு வந்து சேர்ந்தான். அவசர அவசரமாக கதவை திறந்து உள்ளே வந்தவன் கடகடவென அனைத்து சுவிட்சுகளையும் போட்டான். வீட்டில் ஒரு இடம் மிச்சம் இல்லாமல் எல்லா பக்கமும் லைட் எரிந்து கொண்டிருந்தது. கிச்சனுக்கு சென்று ஃப்ரிட்ஜை திறந்தான். தண்ணீர் பாட்டிலை எடுத்து மடக் மடக்கென குடித்துவிட்டு ஹாலுக்கு வந்தான். ஒரு பெரிய ஆபத்திலிருந்து தப்பித்து வந்து ஆசுவாசத்தோடு சோஃபாவில் பொத்தென சாய்ந்தான். 2-3 முறை இழுத்து இழுத்து பெருமூச்சு விட்டு தன்னைத்தானே சமாதானப்படுத்திக் கொள்வதற்கு முயற்சி செய்தான். இதயத்தின் படபடப்பு இன்னும் அப்படியேதான் இருந்தது. பயத்தில் அவனுக்கு சாப்பிடும் எண்ணமே இல்லாமல் போனது. காலையில சீக்கிரமா எந்திரிச்சு வேலைக்கு வேற போகணும். கடிகாரத்தில் மணியை பார்த்து கொண்டு ரூமுக்கு சென்று போர்வையை இழுத்து மூடி படுத்தான். எவ்வளவோ முயற்சி செய்தும் அவன் கண்களில் தூக்கமே வரவில்லை. வீடு முழுவதும் ஒரே மயான அமைதியாக இருந்தது. கடிகார முள்ளின் டக் டக் என்ற சத்தம் அவனுக்கு பக் பக் என்று இருந்தது.
அகிலனுக்கு அந்த அமைதி பிடிக்கவில்லை. அது அவன் தனியாக இருக்கும் உணர்வை அதிகப்படுத்தியது. ஹாலுக்கு சென்று டிவியை போட்டுவிட்டு மீண்டும் வந்து படுத்தான். இப்போதான் கொஞ்சம் நிம்மதியாக இருக்கு என்று நினைத்ததும் கரண்ட் கட்டானது. மீண்டும் அதே அமைதி. போதாக்குறைக்கு இப்போது வீடு முழுவதும் இருள் நிரம்பியிருந்தது. இருட்டில் தட்டு தடுமாறி பெட்ரூமுக்கு வந்து மொபைலை கையில் எடுத்தான். தூரத்தில் கேட்டுக்கொண்டிருந்த நாய் குரைக்கும் சத்தம் கொஞ்சம் கொஞ்சமாக அருகில் கேட்க தொடங்கியது. அகிலன் பயத்தில் போர்வைக்குள் போய் ஒளிந்து கொண்டான். நாய் குரைக்கும் சத்தம் இப்போது ஊளையிடும் சத்தமாக மாறியிருந்தது. பேய் வருவது நாயின் கண்களுக்கு தெரியும் என்று நண்பர்களுடன் பேசிக் கொண்டிருந்த போது யாரோ சொன்னது நினைவுக்கு வந்தது. கால்களை போர்வைக்குள் இழுத்துக்கொண்டு கண்களை இறுக்கமாக மூடினான். ஜல் ஜல் என்று சலங்கையை மாட்டிக்கொண்டு யாரோ வீட்டை சுற்றி அங்கும் இங்கும் நடப்பது போல இருந்தது. இது இரவு நேரங்களில் அடிக்கடி கேட்கும் சத்தம்தான் என்றாலும் அன்று இரவு அந்த சத்தம் அகிலனின் மனதில் ஏற்படுத்திய பயத்தை சொல்வதற்கு அவனிடம் வார்த்தைகளே இல்லை. அகிலன் தன் வாழ்நாளில் இதுவரை ஒரு முறை கூட இப்படி பயந்ததே இல்லை. அகிலன் அகிலன் என்று வாசலில் ஒரு பெண் குரல் கதவை தட்டியது. அந்த குரல் அகிலனுக்கு மிகவும் பரிச்சயமான குரல் போல இருந்தது. ஆனால் பயம் அவனை எதையும் யோசிக்க அனுமதிக்கவில்லை. வௌவால் மரத்தின் அருகில் பார்த்த அந்த பேய் வீட்டுக்கே வந்துவிட்டதா? அகிலனுக்கு கை காலெல்லாம் நடுங்கியது. பயத்தில் மூச்சு விடுவதற்கே சிரமப்பட்டு கொண்டிருந்தான். இனிமே இந்த வழியா வரவே கூடாது. இல்ல இல்ல, இனிமே இந்த வேலைக்கே போக வேணாம். சீக்கிரம் வீட்டுக்கு போகலாம்னா விடுறானுங்களா? பகலில் சூரியனின் வெளிச்சத்தை இருக்கும் தைரியம் இரவில் நிலவின் வெளிச்சம் காணாமல் போய்விடுகிறது. இரவின் கருப்பு முகம் இருட்டுடன் சேர்த்து ஒருவித பயத்தையும் கூடவே கொண்டு வந்து விடுகிறது. பொழுது விடிந்து கா காவென கேட்டுக்கொண்டிருந்த காகங்கள் கரையும் சத்தம் அகிலனை தூக்கத்தில் இருந்து எழுப்பியது. மெல்லமாய் கண்களை விழித்து பார்த்தான். நாம எப்போ தூங்கினோம்? பயத்தில் நடுங்கி இருந்தவனுக்கு எப்போது தூங்கினோம் என்பதே ஞாபகம் இல்லை. படுக்கையில் இருந்து எழுந்தவன் வெளியில் வந்து கதவை திறந்தான். வாசல் படியில் அகிலனின் அம்மா லட்சுமி உட்கார்ந்தபடியே தூங்கிக் கொண்டிருந்தாள். அம்மா தான் நேத்து ராத்திரி கதவை தட்டினதா? அம்மா எப்போ வீட்டுக்கு வந்தாங்க? அகிலனுக்கு ஒன்றும் புரியவில்லை. நேற்று இரவு கதவை தட்டியது அம்மா தானா அல்லது வேறு யாருமா? அகிலன் நேற்று இரவு கதவை தட்டிய பெண் குரல் யார் என்பதை உறுதி செய்து கொள்ள வேண்டும் என்று நினைத்தான். மா மா, எப்பம்மா வீட்டுக்கு வந்த? அகிலன் வாசலில் தூங்கிக் கொண்டிருந்த அம்மாவை எழுப்பினான். ஏம்மா வாசல்லே உட்கார்ந்துட்டு இருக்க, கதவை கூட தட்டாம? நேத்து அந்த கத்து கத்தியும் கதவை திறக்காம ராத்திரி முழுக்க என்னை வாசல்லே உட்கார வச்சுட்டு இப்போ வந்து அக்கறையா விசாரிக்கிறியா? ரொம்ப நல்லா இருக்குடா. அப்படின்னா நேத்து ராத்திரி கேட்ட அந்த குரல் அம்மாவோட தானா? நாம தான் தேவையில்லாம கண்டதையும் நினைச்சு பயந்துட்டோமா?
அகிலனுக்கு ஒரே குழப்பமாக இருந்தது. கதவை தட்டினியா? எனக்கு கேட்கவே இல்லைம்மா. வழக்கமா வர்றதை விட நேத்து ரொம்பவே லேட் ஆயிடுச்சு. இந்த ஆட்டோக்காரன் வேற மெயின் ரோட்லயே இறக்கி விட்டுட்டு போயிட்டான். அப்புறம் அப்புறம் என்ன, அங்க இருந்து வீடு வரைக்கும் தோப்பு வழியா நடந்தே தான் வந்தேன். உனக்கு எத்தனை தடவை சொல்லியிருக்கேன் அந்த வழியா வரக்கூடாது வரக்கூடாதுன்னு. ஏன் என் பேச்ச கேட்கவே மாட்ற நீ? சரி விடுமா, இனிமே அந்த வழியா வரல, போதுமா? வாசலையே உட்கார்ந்துட்டு இருக்காம எந்திரிச்சு வீட்டுக்குள்ள வாமா. அகிலன் அம்மாவை வீட்டுக்குள் அழைத்து வந்தான். வீட்டுக்குள் வந்ததும் அம்மாவும் மகனும் ஆளுக்கு ஒரு பக்கமாக பிரிந்து சென்றார்கள். டேய் என்னம்மா, என்னடா இது? நேத்து எடுத்து வச்ச சாப்பாடு எல்லாம் அப்படியே இருக்கு. ராத்திரி எதுவும் சாப்பிடலையா நீ? இந்த சாப்பாடு கிடைக்காம தின தினம் எத்தனை பேர் கஷ்டப்படுறாங்க தெரியுமா? ஒரு நாளாச்சும் பட்னி போட்டாதான் இவனுக்கு சாப்பாட்டோட அருமை புரியும். திட்டிக்கொண்டே கிச்சனில் நின்று பாத்திரங்களை எல்லாம் கழுவி அலமாரியில் அடுக்கினாள். 8 மணி ஆகுது, இவன் இன்னும் உட்கார்ந்து டிவி பார்த்துட்டு இருக்கான். அகிலன், மணி என்ன ஆகுதுன்னு பாத்தியா? அம்மா மணி பார்க்க சொன்ன போதுதான் அகிலனுக்கு வேலைக்கு போக வேண்டும் என்ற ஞாபகமே வந்தது. அவனுக்கு இன்னைக்கு வேலைக்கு போக சுத்தமா விருப்பமே இல்லை. சாக்கு போக்கு ஏதாவது சொல்லிவிட்டு வீட்டிலேயே இருந்து விடலாம் என்று பார்த்தால் தற்சமயம் அம்மாவை நம்ப வைக்கும் அளவுக்கு அவனிடம் போதுமான காரணம் எதுவும் இல்லை. வேண்டா வெறுப்பாக எழுந்து ரூமுக்கு சென்று துணி மாற்றிவிட்டு வந்தான். அம்மா, என்னடா நீ இன்னும் கிளம்பலையா? அம்மா, இன்னைக்கு ஒரு நாள் மட்டும் நான் பைக்ல போயிட்டு வரட்டுமா? என்னடா திடீர்னு பைக்ல போகட்டுமான்னு கேட்கிற? வழக்கமா பஸ்ல தானே போயிட்டு வருவ? அம்மாவின் பதிலை கேட்டதும் அகிலன் மௌனமாக நின்றான். சரி சரி, இன்னைக்கு ஒரு நாள் மட்டும்தான் என்று சாவியை எடுத்து கொண்டு வந்து கையில் கொடுத்தாள். மெதுவா போயிட்டு மெதுவா வரணும். ராத்திரி வீட்டுக்கு வரும்போது பக்கம் தானேன்னு சொல்லி தென்னந்தோப்புல இருக்கிற ஒத்தையடி பாதை வழியா வராம 10 நிமிஷம் லேட் ஆனாலும் பரவாயில்ல, நீ சங்கரன் கோவில் வழியாவே வா. நான் தான் பெரிய தைரியசாலின்னு தோப்பு பக்கமா வந்தேன்னு தெரிஞ்சது உன்னை கொன்னே போட்டுருவேன், பாத்துக்க. தைரியமா நேற்று இரவே அவனுக்குள் இருந்த தைரியசாலி காணாமல் போய்விட்டான் என்ற கதை அவளுக்கு தெரியாதல்லவா? அம்மா ஏன் அந்த வழியாக வரக்கூடாது என்பதில் இவ்வளவு கண்டிப்புடன் இருக்கிறாள் என்று அகிலன் யோசித்தான். ஒருவேளை நேற்று இரவு நான் பயந்தது போல அம்மாவும் அங்கு எதையாவது பார்த்து பயந்திருப்பாளோ? அகிலன் நேற்று இரவு நடந்ததை எதையும் அம்மாவிடம் கூறி அவளையும் பயமுறுத்த விரும்பவில்லை. சித்தி வீட்டுக்கு போறேன்டா, நேத்து மாதிரியே இன்னைக்கும் என்னை வாசல்லையே தூங்க வச்சிடாத. அகிலன் அம்மா சொல்வதையும் எதையும் காதில் வாங்கி கொள்ளவில்லை. அவனுக்கு நேற்று ஆட்டோக்காரர் சொல்ல வந்து பாதியில் நிறுத்திவிட்டு போன கதைதான் இப்போது மனதுக்குள் ஓடிக்கொண்டிருந்தது. என்னடா இன்னும் ஏன் நின்னுட்டு இருக்க? நம்ம ஊருக்கு ஏமா 10 மணிக்கு மேல பஸ்ஸே வர்றதில்ல? அகிலனின் அம்மா ஒரு நிமிடம் யோசித்துவிட்டு, 11 மணிக்கு ஒரு பஸ் வரும். ஆனா ரொம்ப வருஷத்துக்கு முன்னாடியில இருந்தே அந்த பஸ் ஸ்டாப் பண்ணிட்டாங்க. அது ஏன் எதுக்குன்னு எல்லாம் எனக்கு தெரியல.
வேலைக்கு கிளம்புற நேரத்துல இந்த கேள்வி இப்ப ரொம்ப முக்கியமா என்று அம்மா அவனை முறைத்து பார்த்தாள். அம்மா அவனிடம் இருந்து எதையோ மறைப்பது போல தோன்றியது. அகிலன் பைக்கை எடுத்துக்கொண்டு கிளம்பினான். அகிலனுக்கு பேய் கதைகளின் மீது பெரிதாக நம்பிக்கை இருந்ததில்லை. அதற்கு காரணம் மற்றவர்கள் சொல்வது போல அவனுக்கு தனிப்பட்ட முறையில் எந்த அமானுஷ்ய அனுபவமும் நடந்ததில்லை. ஆனால் நேற்று இரவு அவன் கண்ட காட்சி எல்லாவற்றையும் அடியோடு மாற்றியிருந்தது. அகிலன் அவனுக்கு நடந்த அனுபவத்தை பற்றி வெளியில் யாரிடமும் ஒரு வார்த்தை கூட சொல்லவில்லை. பேய் பிசாசு என்றெல்லாம் சொன்னால் அதையே சொல்லி அவனை கலாய்த்து விடுவார்கள் என்று வெளியில் சொல்லவே ரொம்ப தயங்கினான். வேலை முடிந்தும் பைக்கை எடுத்துக்கொண்டு வீட்டுக்கு புறப்பட்டான். பைக் மிதமான வேகத்தில் போய்க் கொண்டிருந்தது. அகிலனுக்கு நீண்ட நேரமாக பின்னால் யாரோ இருப்பது போல ஒரு உணர்வு இருந்து கொண்டே இருந்தது. ஏற்கனவே பயந்து போய் இருந்த அவனுக்கு அந்த உணர்வு மேலும் பயத்தை அதிகப்படுத்தியது. 2-3 முறை சந்தேகத்தில் திரும்பி பார்த்தவனுக்கு எதுவும் இருப்பதாக தெரியவில்லை. எதுவும் இல்லை, வீணாக பயப்படாதே அகிலன் தன்னைத்தானே சமாதானப்படுத்திக் கொள்ள முயற்சி செய்தான். அதற்குள் ஊரும் நெருங்கிவிட்டது. இண்டிகேட்டரை போட்டுவிட்டு வண்டியை திருப்புவதற்காக சைட் மிரரை உற்று பார்த்தான். பின் சீட்டில் ஒரு பெண் கையில் குழந்தையோடு அமர்ந்திருந்தாள். அவ்வளவுதான், நிலை தடுமாறி பொத்தென வண்டியோடு சரிந்து விழுந்தான். இந்த எபிசோட் உங்களுக்கு பிடிச்சிருந்தது அப்படின்னா நம்ம சேனலை மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க, முடிஞ்சா ஷேர் பண்ணுங்க. நன்றி, வணக்கம்.